வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்கள், கிஸ்ப்ளோ சிஇஓ அவர்கள் மற்றும் தோழர் மதிவதனி, தோழர் இந்திரகுமார், வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், பல்வேறு அறிவு சார்ந்த தேடல் கொண்ட அனைவரையும் முதலில் அன்போடு அழைக்கிறேன். ஒரு ட்ரில்லியன் டாலர் கனவு, இதுதான் இன்று அறிமுகப்படுத்தப்படக்கூடிய நான் எழுதிய புத்தகத்தின் தலைப்பு. கனவு, கனவு என்றால் என்ன? டாக்டர் கலாம் சொல்றாரு, தூக்கத்தில் காண்பது அல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. எவ்வளவு ஆழ்ந்த வார்த்தைகள், சரியா? நம்ம தூக்கத்துல காண்றது கனவு கிடையாது. அவர் சொல்றது தூங்க விடாம செய்யக்கூடிய கனவு. கனவுங்கிறது கோல் அல்லது டார்கெட். அது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இருக்கணும், ஒரு மாநிலத்துக்கு இருக்கணும், ஒரு நாட்டுக்கும் இருக்கணும். இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு மாநிலத்துக்கு ஒரு அற்புதமான கோல் செட் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இது வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர்ங்கிறது தமிழ்நாட்டுடைய ஃபியூச்சருக்கான அடிப்படை. இதை முக்கியமா மாணவர்கள், இளைஞர்கள் புரிந்து கொண்டால் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்கு தெரியுமா மாணவர்கள்? யூஎன் அங்கீகரிச்சது ஒன் நைன்டி ஃபோர் கண்ட்ரிஸ், ஆயிரத்தி சாரி நூத்தி தொண்ணூத்தி நான்கு நாடுகள். இந்த நூத்தி தொண்ணூத்தி நாலுல நூத்தி எழுபத்தஞ்சு நாடுகள் less than one trillion dollar கொண்டிருக்கு, சரியா? சோ நூத்தி எழுபத்தஞ்சு நாடுகளே ஒன் ட்ரில்லியன் அடையல. மொத்தமே பத்தொன்பது நாடுகள் தான் ஒன் ட்ரில்லியன் டாலர் டார்கெட் அடைஞ்சிருக்கு. ஆனா ஒரு மா ஒரு நாட்டில் இருபத்தெட்டு மாநிலங்களில் ஒரு மாநிலம் tamilnadu. தமிழ்நாட்டுடைய டார்கெட் முதல்வர் எங்க வச்சிருக்கிறாரு? One trillion dollar, சரியா? இப்போ இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் பற்றி ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படின்னா என்ன? முதல்ல ட்ரில்லியன்னா என்ன சொல்லுங்களேன் பார்க்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல what is trillion? சரி, மில்லியன் சொல்லு. ஒரு மில்லியன்ல எத்தனை லேக்ஸ்? பத்து லட்சம். Very good. Billion எத்தனை கோடி? நூறு கோடி ஒரு பில்லியன், சரியா? ஒரு ட்ரில்லியன்னா ஒரு லட்சம் கோடி. ஒரு லட்சம் கோடி தான் one trillion. So one trillion dollar டார்கெட்னா ஒரு லட்சம் கோடி ஜிடிபியை tamilnadu அடையணும். அப்ப இப்ப என்ன ஜிடிபியில இருக்கிறோம்? முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இப்ப பண்ணிட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டோட ஜிடிபி முப்பத்தைந்து லட்சம் கோடி. இது எங்க கொண்டு போனோம்?
One trillion dollar. அதை வந்து லட்சத்துல சொல்லதா இருந்தா இன்னைக்கு டாலருடைய மதிப்பு ஒரு டாலர் எவ்வளவு? தொண்ணூறு ரூபாய், நைன்டி ருபீஸ். அப்போ நைன்டி லேக் குரோர், தொண்ணூறு லட்சம் கோடியா போகணும். இப்போ முப்பத்தஞ்சு லட்சம் கோடியா இருக்கிறோம், தொண்ணூறு லட்சம் கோடியா உயர்த்தணும் இன்னும் அஞ்சு வருஷத்துல, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள. இதுதான் முதல்வர் வச்சிருக்கக்கூடிய டார்கெட். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொன்னா, ஏற்கனவே நம்முடைய முதல்வர் பதவி ஏற்கும் போது எவ்வளவு ஜிடிபி தெரியுமா தமிழ்நாட்டுக்கு? இருபது லட்சம் கோடி. இருபது லட்சம் கோடியை முப்பத்தஞ்சு லட்சம் கோடி ஆக்கி இருக்கிறாரு. இனி தொண்ணூறு லட்சம் கோடி ஆக்கணும். உண்மையிலே இது சாத்தியம்தான், ப்ரொவைடட் மொத்த தமிழ்நாடுக்கும் இதை எடுத்து சொல்லப்பட வேண்டும். தமிழ்நாட்டுடைய எக்கானமி முப்பத்தஞ்சு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு, இருபது லட்சம் கோடியிலிருந்து இதை வந்து தொண்ணூறு லட்சம் கோடியா உயர்த்தணும் அப்படிங்கிறதான் இதுல சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான செய்தி. இது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஊடகங்கள் இதை பற்றி அதிகம் பேச வேணும். இந்த கனவு இலக்கை பற்றி எல்லா ஊடகங்களும் பேசினால், அறிவுத்துறையினர் பேசினால் சான்ஸே இல்லை, tamilnadu உலகத்தின் நம்பர் ஒன் சாதனையாளராக மாறும். இப்பவே பல குறியீடுகள்ல அமெரிக்காவை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். எல்லாரும் மொத்த உலகமும் திரும்பி பார்க்கக்கூடிய மாநிலமா tamilnadu மாறணும்னா இந்த ஒரே ஒரு விஷயம் போதும், ONE TRILLION DOLLAR target, இதை அச்சீவ் பண்ணணும். இதை பற்றி விரிவான விளக்கங்கள் தருவதற்காக நம்முடைய அருமையான பேனல், இன்னைக்கு உள்ள பேனல் பற்றி நிறைய நண்பர்கள் சொன்னாங்க. ஒண்டர்ஃபுல் பேனல். அதாவது ஒண்ணு, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதை பற்றி பேசுவதற்கு மிக பொருத்தமானவர். ஒரு இளம் அமைச்சர், அறிவு சார்ந்த அமைச்சர், கமிட்டடான ஒரு அமைச்சர். நான் வந்து அவரோடும் அவர் துறை சார்ந்தும் பணியாற்றுவதனால தெரியும் ஆபீசர்ஸை எவ்வளவு மோட்டிவேட் பண்றாங்கிறது. இதுதான் ஒரு லீடருடைய அடையாளம். ஒரு அரசியல் தலைவர் ஆபீசர்ஸுக்கு மரியாதை கொடுத்து என்னை ஈக்குவலா நடத்தி அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்து, அதே போல் அதே போல ஆசிரியர்களை வழிநடத்தி மாணவர்கள் மீது ஒரு உண்மையான அன்பு கொண்டு, இதெல்லாம் சான்ஸே இல்லை. மிகச்சிறந்த கல்வி அமைச்சர்னா நான் பார்த்ததுல உண்மையிலே அன்பில் மகேஷ் சார் தான். அதுக்காக எல்லாரும் பாராட்ட வேண்டும். அதே போல இந்த ONE TRILLION DOLLAR எக்கானமிங்கிறது வெறும் தொழில் சார்ந்து, சர்வீஸ் செக்டார் சார்ந்து, அக்ரிகல்ச்சர் சார்ந்து நடந்துராது. திறன் வளர்க்கணும். திறன் வளர்க்கணும்னா சின்ன வயசுல இருந்தே அதுக்கான ஆற்றலை, ONE TRILLION DOLLAR பற்றிய புரிதலை கொடுக்கணும். அந்த புரிதலை கொண்டவர் நம்முடைய அமைச்சர். இதை பற்றி பேசுவதற்கு பொருத்தமான ஒரு சரியான தலைவர். அடுத்ததாக டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள். நிறைய பேர் டிவியில பார்த்திருப்பீங்க. என தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பற்றி ஒரு வரலாற்று பார்வையோடு, ஒரு சமூக அக்கறையோடு எல்லா இடத்துலையும் முழங்கக்கூடியவர். அது மட்டும் இல்ல, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய திறனை அடையாளம் கண்டு திட்டக்குழுவின் துணைத் தலைவராக்கியிருக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அதாவது நிறைய பேருக்கு தெரியாது இந்த திட்டக்குழு எவ்வளவு பெரிய பங்காற்றுகிறது அப்படிங்கிறது. அங்க சாரோட ஆபீஸ் போனீங்கன்னா எனி டைம் ஒரு டேட்டா அனாலிசிஸ் நடக்கும். எந்த திட்டங்கள் என்ன இம்பாக்ட் உருவாக்குது, அதனால புதிய திட்டங்கள் எப்படி இருக்கணும், இதெல்லாம் டிசைன் பண்ணக்கூடிய பொறுப்புல இருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டையே இந்தியாவின் மிகச்சிறந்த மாநிலமா மாற்றக்கூடிய திட்டங்களில் ஒன்று காலை உணவு திட்டம். அதுக்கு பின்னாடி சாருடைய உழைப்பு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர் நம்ம முன்னாடி பேச இருக்கிறாங்க. அதே மாதிரி கிஸ்ப்ளோ சிஇஓ திரு சுரேஷ் சுந்தரம் பற்றி நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க, அவங்களோட இன்டர்வியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு இளம் தொழில் முனைவர். பொதுவாக சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்காரங்க அரசியல் பேச மாட்டாங்க, பொருளாதாரம் பேச மாட்டாங்க, சமூக அக்கறையும் இருக்காது. இதுல டோட்டலா வித்தியாசமானவர். ஏன்னா ஒரு சமூக அக்கறை உள்ள, சமூக பொறுப்புணர்வு உள்ள ஒரு தொழிலதிபர். உங்க எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல். நான் எப்பவுமே சொல்வேன், நல்ல ரோல் மாடல்ஸ்ல சின்ன வயசுல வச்சுக்கிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை, நீங்க பெரிய சக்சஸ்க்கு வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடல் லீடர் அவர். இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி பற்றி ஆழ்ந்த புலமை கொண்டவர். அவருடைய உரையும் கேட்க இருக்கிறோம். அதே மாதிரி தோழர் மதிவதனி வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், ஒரு இளம் தலைமுறையின் அழகான குரல், கணீர் என்ற குரல் மட்டும் இல்ல, ஒரு நல்ல tamil புலமையோடு உரையாடக்கூடியவர். அவருடைய வருகைக்கும் நன்றி. அதே போல தோழர் தேரடி இந்திரகுமார், பல தொலைக்காட்சிகளுடைய சூடான வாதத்தை பார்த்திருப்பீங்க, அவருடைய புலமையையும் கேட்க இருக்கிறோம். ஸோ இந்த அற்புதமான பேனல்.